Hello மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தஞ்சை ஊருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய தஞ்சை அரண்மனையை பற்றியே தான் இன்றைய தகவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் வந்துட்டு தஞ்சை பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம் வர ரோட்டில் வரணும். அரண்மனை ரோடுன்னே கேட்டாலே சொல்லுவாங்க. அந்த அரண்மனை ரோட்டில் வந்தீங்கன்னாக்கா இந்த அரண்மனைக்கு வந்துடலாம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்துட்டு பெரியவங்களுக்கு 50 ரூபா, சின்ன குழந்தைங்களுக்கு 20 ரூபா. பார்க்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பார்க்கலாம்.
இந்த அரண்மனை ராஜராஜ சோழனுடைய அரண்மனை கிடையாது. அவங்க ராஜராஜ சோழனுடைய அரண்மனை எங்கே இருந்தது அப்படிங்கிறது தெரியலை இன்னை வரைக்கும் எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தஞ்சாவூர் நாயக்கர் மன்னர்களால் கட்டப்பட்டது தான் இந்த அரண்மனை. மராட்டிய கட்டடக்கலை நுணுக்கங்களும் இந்த அரண்மனையில் வந்துட்டு சில பகுதிகளை நீங்கள் பார்க்கலாம். ராஜஸ்தான் கட்டடக்கலையின் தொழில்நுட்பங்களும் இந்த அரண்மனையில் நீங்கள் பார்க்கலாம். அரண்மனை வளாகம் 4 கட்டடங்களை முதன்மையாக கொண்டிருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று மணிமண்டபம், தர்பார் மண்டபம், ஆயுத சேமிப்பு மாளிகை, நீதிமன்றம். ஃபஸ்ட்டு மணிமண்டபத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 மாடி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 8 மாடி தான் இருக்குது. தஞ்சையை தலைமையாக கொண்ட மன்னர்கள் அமர்ந்து ஆட்சி செய்தது தான் தர்பார் மண்டபம். இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பல வண்ணங்களில் அமைந்த ஓவியங்கள் இந்த மண்டபத்தை வந்துட்டு அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்குது. மூன்றாவதாக உள்ளது ஆயுத சேமிப்பு மாளிகை. இது கோபுர வடிவில் காணப்படுது. கோபுரத்திற்கு செல்லக்கூடிய படிக்கட்டுகள் மிகவும் சிரமமாகவும் வளைவு நெளிவாகவும் இருக்கும். நான்காவதாக உள்ளது தான் நீதிமன்ற கட்டடம் அல்லது சதர் மாளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் 7 மாடி கொண்டதாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 5 மாடி தான் இருக்குது. சோழ தேசத்தை ஆண்ட மராத்தியர் மன்னர் கடைசி சுதந்திர மன்னர் சரபோஜி மாமன்னர் தான் இந்த அரண்மனையை ஆண்டு வந்திருக்கிறார். இந்த இரண்டாம் சரபோஜி மன்னர் அனைத்து தரப்பட்ட மக்களிடையும் நண்பர்களாகவே பழகியிருக்கிறார். ஒரு முறை தன் நாட்டில் பயணம் மேற்கொள்ளும் பொழுது பெரும் மதிப்பு கொண்ட நாணயத்திற்கு சில்லறை யாரிடமும் கிடைக்கவில்லை. யாரிடம் கிடைக்கும் என்று விசாரிக்கும் பொழுது காடுவெட்டி விடுதி என்ற ஊரில் ச. சுப்பஞ்செட்டியார் முன்னோரான முருகன் செட்டியாரிடம் இருக்குமென அறிந்த மாமன்னர் அவருடைய இல்லத்திற்கு சென்று நட்பு கொண்டார். பின் செட்டியாரை தனது அரண்மனைக்கு வர வேண்டும் என்று கருதி பல்லக்கையும் அதை தூக்கி வர சில ஆண்களையும் அனுப்பி வைத்தார்.
இந்த மாளிகையில் அமைந்துள்ள ஓவியங்களை பார்க்கும் பொழுது கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் ஆச்சரியப்படக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கிறது. நம் முன்னோர்கள் நெல்களை சேமிக்கும் குருது இங்கே வைக்கப்பட்டுள்ளது. இந்த நடராஜர் அரங்கத்தில் முழுக்க முழுக்க நடராஜர் சிலைகள் இருக்கிறது. எங்கு சுற்றி பார்த்தாலும் ஒரே நடராஜர் சிலைகள் மட்டுமே இருக்கின்றன. விதவிதமான நடராஜர் சிலைகள். நம் தஞ்சை மண்ணிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய இந்த அரண்மனை மற்றும் அதை சுற்றியுள்ள வளாகங்களை நாம் சென்று கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அரண்மனைக்கு எதிரில் உள்ள வளாகத்தில்தான் இந்த கைவினைப் பொருட்கள் விற்கப்படுகின்றன. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையிலிருந்து பலவிதமான சாமி சிலைகள் வரை சூப்பராக அருமையாக அலங்கரித்து வச்சிருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க இதை வாங்கிக்கலாம். அருமையாக. இந்த அரண்மனைக்கு எதிரில் மிகப்பெரிய விளையாட்டு மைதானம் ஒன்று அமைந்துள்ளது. தர்பார் கூடத்தில் வேலை நடந்து கொண்டிருப்பதால் அனுமதி இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்க போவது சரபோஜி மன்னரின் மியூசியம். இங்கு ஒரு சுரங்கப்பாதையும் இருக்கிறது. அவர் காலத்தில் அவர் உடுத்திய உடை முதல் அவர் உபயோகித்த அனைத்து பொருட்களும் இங்கு கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அருமையான ஒரு காட்சி. நீங்களும் சென்று பாருங்கள். 400 வருடங்களுக்கு முன்னாடி உள்ள காலத்தில் வாழ்ந்த அனைத்து பொருள்களுக்கும் காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள். பார்க்கவே எவ்வளோ ரம்மியமாக இருக்கிறது. சோழர் காலத்திற்கு பிறகு ஆண்ட மராத்திய மன்னரின் நினைவு கலை அரங்கமாகவே இது திகழ்கிறது. நம் தமிழ் கலாச்சாரத்தோடு மராட்டிய கலாச்சாரமும் இதில் கலந்திருப்பது நமக்கு இன்னொரு பெருமை. அரண்மனை கட்டிடங்கள் எண்கோண அமைப்பில் அமைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இந்த அரண்மனையில் சரஸ்வதி மகால் மிகவும் பழமை வாய்ந்த ஒரு நூலகமாகும். ஆசிய கண்டத்திலே.
இந்த தஞ்சை மண்ணில் நாம் பிறந்ததுக்கு பெருமைப்பட வேண்டும். ஏனால் சுற்றுலாத்தலங்கள் அனைத்துமே நம் ஊரை சுற்றியே தான் அதிகமாக இருக்கிறது. கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படும் கும்பகோணம், தாராசுரம், கல்லணை, கல்லணையை கட்டிய கரிகால சோழன், சரபோஜி மன்னர் பயன்படுத்திய அனைத்து பொருட்களையும் இந்த கண்காட்சியில் வைத்திருக்கிறார்கள். இந்த மியூசியத்திற்கு கண்டிப்பாக போய் பிள்ளைகளை அழைத்து கொண்டு பார்க்கலாம். தஞ்சைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய தஞ்சாவூரில் பிரசித்தி பெற்று இங்கேயே தயாரிக்கக்கூடிய பல பொருட்கள் நம் தஞ்சையில் இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக வீணை, நாதஸ்வரம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, இவ்வாறாக சொல்லிக்கொண்டே போகலாம் நம் தஞ்சை பெருமையை சொல்வதற்கு. தஞ்சாவூருக்கு சுற்றுலா வருகின்ற சுற்றுலா பயணிகள் அனைவரும் தஞ்சை பெரிய கோயிலுக்கு அடுத்தபடியாக பார்க்க வேண்டிய ஒரு இடம் தஞ்சை அரண்மனை. நீங்கள் இந்த அரண்மனைக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக நீங்கள் மன்னரோட காலத்தில் வாழ்ந்த ஒரு அனுபவத்தோடு தான் நீங்கள் வெளியில் வருவீர்கள். இது போன்ற பல வீடியோக்களுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.